ஸ்ரீ மாத்ரே நமக. உங்களுடைய நட்சத்திரத்திற்கான கோயில் என்ன, அது எந்த ஊர்ல இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் என்ன கோயிலுக்கு போகணும், அது எந்த ஊர்ல இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய கோவில் அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் கோயில், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர். பரணி நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டியது அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோயில், நல்லாடை, மயிலாடுதுறை. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டியது அருள்மிகு காத்தர கந்தேஸ்வரர் திருக்கோயில், கஞ்சா நகரம், மயிலாடுதுறை. ரோகிணி நட்சத்திரத்துக்குடைய திருக்கோயில் அருள்மிகு பாண்டவ நூத பெருமாள் திருக்கோயில், காஞ்சிபுரம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்குடைய திருக்கோயில் அருள்மிகு ஆதி நாராயண பெருமாள் திருக்கோயில், எண்கண், திருவாரூர். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய கோயில் அருள்மிகு அபய வரதீஸ்வரர் திருக்கோயில், அதிராம்பட்டினம், தஞ்சாவூர். புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு ஆ அதீஸ்வரர் திருக்கோயில், வாணியம்பாடி, வேலூர். பூச நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு அச்சயபுரீஸ்வரர் திருக்கோயில், விளங்குளம், பட்டுக்கோட்டை. ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோயில், கோமல், நாகப்பட்டினம். மகா நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில், விராலிப்பட்டி, திண்டுக்கல். பூர நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ ஹரி தீர்த்தீஸ்வரர் திருக்கோயில், திருவரங்குளம், புதுக்கோட்டை. உத்தர நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய கோயில் அருள்மிகு மாங்கல்யேஸ்வரர் திருக்கோயில், இடையாற்று மங்கலம், திருச்சி. அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோயில், குத்தாலம், கும்பகோணம். சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு சித்திராத வல்லப பெருமாள் திருக்கோயில், குருவித்துறை, மதுரை. சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு தாத்ரீஸ்வரர் திருக்கோயில், சித்துக்காடு, சென்னை. விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோயில், பண்பொழி, திருமலை கோயில்னு சொல்லுவாங்க, செங்கோட்டை.
அனுச நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய கோயில் அருள்மிகு மகாலட்சுமி புரீஸ்வரர் திருக்கோயில், திருநின்றியூர், மயிலாடுதுறை. கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில், பசுபதி கோயில், தஞ்சாவூர். மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோயில், மப்பேடு, சென்னை. பூராட நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோயில், கடுவெளி, தஞ்சாவூர். உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில், பூங்குடி, சிவகங்கை. திருவோண நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், திருப்பாற்கடல், வேலூர். அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு பிரம்ம ஞான புரீஸ்வரர் திருக்கோயில், கொருக்கை, கும்பகோணம். சதய நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில், திருப்புகலூர், திருவாரூர். புரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு திருவானேஸ்வரர் திருக்கோயில், ரங்கநாதபுரம், திருவையாறு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு சகஸ்ர லட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோயில், தீயாத்தூர், புதுக்கோட்டை. ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் வணங்க வேண்டிய திருக்கோயில் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில், காருக்குடி, திருச்சி. இந்த இப்ப குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கோயில்கள் எல்லாமே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரங்களும் வணங்கினால் ரொம்ப சிறப்பானவை. இந்த கோயில்கள் வந்து நமக்கு தெரிந்த வகையில் அதை நம்ம சொல்லியிருக்கோம். சில சில அதில் மிஸ்டேக் இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதில் உள்ள வார்த்தைகள் நம்ம இருந்ததை அதில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த கோயில்லாம் நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தாலும் அந்த கோயிலை வணங்குங்க. அந்த வணங்குனீங்கன்னா அது பலன் கிடைக்கும். இந்த கோயில்கள் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் பற்றி இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய Srividya Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.